தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் மேலும் ஒரு நெகிழ்ச்சியான உதவி. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா பேராவூரணி ஒன்றியத்திற்குட்பட்ட களத்தூர் போஸ்ட் ஊர் சித்துக்காடு பகுதியில் மிகவும் ஏழ்மை நிலையில் வசித்து வருகிற இரு பள்ளி மாணவர்களின் குடும்பத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. தாயை இழந்து தந்தைக்கும் கால் சரியில்லாமல் நூறு நாள் வேலைக்கு சென்று தன் இரு பிள்ளைகளையும் படிக்க வைக்கும் தந்தையின் ஏழ்மை நிலையை அறிந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கியுள்ளனர். அப்போது அவரின் மகள் தங்கள் குடும்ப சூழ்நிலையை தமிழக வெற்றிக் கழக தோழர்களுடன் பகிர்ந்துள்ளார். அவர் பேசுகையில், என் பேர் நித்யஸ்ரீ, நான் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் தம்பி செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். எனக்கு அம்மா இல்லை. அம்மா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. எங்க அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கால் யானைக்கால் மாதிரி வந்துடுச்சு. எங்க அப்பா நூறு நாள் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. கால் சரியில்லாததுனால எங்க அப்பாவுக்கு வேற வேலைக்கு எதுவும் போக முடியாது. நூறு நாள் வேலையிலேருந்து வர காசை வச்சு தான் படிப்பு, சாப்பாடு எல்லாமே பாக்குறாங்க. சாப்பாடு நைட்டு மட்டும்தான் அப்பா சமைப்பாங்க. அதை கஞ்சியா காலையில ஸ்கூலுக்கு கொண்டு போய் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஸ்கூல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுப்பேன். அந்த மாதிரி தான் ரொட்டீனா பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கூலுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கு. நான் நடந்து தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன். எங்க வீட்டில் கரண்ட் இல்லை, ஒரே ஒரு சோலார் லைட் மட்டும்தான் இருக்கு. அதை வச்சு தான் படிப்பேன். அதுலேயும் வெளிச்சம் கம்மியாக தான் வரும். அதனால விளக்கு வச்சு தான் படிப்பேன் என்று தனது குடும்பத்தின் ஏழ்மை நிலையை தமிழக வெற்றிக் கழக தோழர்களுடன் பகிர்ந்துள்ளார் அந்த மாணவி. தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் இதுபோன்று ஏழ்மை நிலையில் வாடும் மக்களை தேடி சென்று உதவிகள் செய்வது நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது.